வழி வழியாக வரும் கிரைய பத்திரம் UDR patta, இதில் எது நில உரிமையை தீர்மானிக்கிறது, சிவில் நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்கிறது என்பது குறித்து பார்க்கலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இதற்கு முந்தைய காணொலிகள் அனைத்துமே நில உரிமை தொடர்பான பல்வேறு தலைப்புகள்ல அலசப்பட்டு விவரிக்கப்பட்டுள்ளது. அவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு உங்கள் முன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு UDR பட்டாவில் கிடைக்கப்பட்ட பரப்பளவின் அடிப்படையில் சொத்துரிமை உரிமையாளருக்கு உரியதா அல்லது பதிவுத்துறை ஆவணங்களில் பதிவு செய்யப்பட்ட கிரைய ஆவணத்தின்படி பெறப்பட்ட பரப்பளவு உரிமையானதா என்பது குறித்து தான் நாம் பேச இருக்கிறோம். சுருக்கமா சொல்லணும்னா UDR பட்டாப்படி கிடைத்துள்ள சொத்து நமக்கு நிச்சயமாக நிலைக்கக்கூடியதா அல்லது யூடிஆருக்கு முன்னுள்ள பதிவுத்துறை ஆவணங்களில் பதிவு செய்யப்பட்ட கிரைய ஆவணத்தின்படி பெறப்பட்ட சொத்தின் பரப்பளவு நமக்கு. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனா பதிவுத்துறை ஆவணத்தின்படி கிரயமாக பெறப்பட்ட சொத்து சரியானதா அல்லது UDR பட்டாவில் கிடைக்கப்பட்ட பரப்பளவு சரியானதா என்பது குறித்து ஒரு சிவில் நீதிமன்றத்தில் நடந்த வழக்கில் கிடைக்கப்பட்ட தீர்ப்பின்படி இன்றைக்கு நாம இந்த வீடியோவை கொடுக்க இருக்கிறோம். இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட நபர்களுடைய வாரிசுகள் நம்மை கடந்த வாரம் நேரில் சந்தித்தார்கள். அதன் பின்னிட்டு தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம். குறிப்பாக அவர்கள் தங்களுடைய பெயரை வெளியிட வேண்டாம், இந்த வழக்குடைய எண்ணை வெளியில் சொல்ல வேண்டாம் என்பதால் நாம் அதை சொல்ல முடியாது என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாகவே நமது Kongu news nought nought seven YouTube சேனல்ல யாருடைய அனுமதியும் இல்லாமல் அவருடைய வீடியோவை அவருடைய சொந்த பிரச்சனைகளை வெளியிடுவதில் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். அதனால அந்த அடிப்படையில அவருடைய அனுமதி இல்லாமல் நமது வெளியிடுன்னு சொன்னதால இது ஒரு விழிப்புணர்வுக்காக இப்படியும் யூடிஆர்ல நடக்குமா என்பது குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள என்பதற்கான விழிப்புணர்வு வீடியோ மட்டும்தான் இது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஈரோடு மாவட்டத்தில் ஏ என்பவருக்கு பூர்வீக சொத்துக்கள் உள்ளது. அவர் இறந்து விடுகிறார். அவருடைய இறப்புக்கு பின்னிட்டு அவருடைய வாரிசாக அவருடைய மனைவி இரண்டு மகன்கள் வருகிறார்கள். இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஒரு பாகப்பிரிவினை ஆவணத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அதுல வந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு ஷெட்யூல்ல கொடுத்துட்டு அவங்க விடுதலை பெற்றுக் கொள்கிறார்கள். ரெண்டு மகன்களுக்கு இந்த மொத்த பாகத்துல ஏழு ஏக்கர் நாற்பது சென்ட்ல மூணு ஏக்கர் அறுபது சென்ட் அண்ணனுக்கும் மூணு ஏக்கர் எண்பது சென்ட் தம்பிக்கும் கொடுத்து விடுகிறார்கள். இப்போ இந்த சொத்தை ஏ என்கிற அண்ணனும் பி என்கிற தம்பியும் பாக பிரிவினை ஆவணமாக பிரித்துக் கொள்கிறார்கள். இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தம்பி என்ன செய்யறாருன்னா, தனக்குரிய மூணு ஏக்கர் எண்பது சென்ட் நிலத்தை மூன்றாம் நபருக்கு ஒரு விற்பனை ஆவணம் மூலமாக கிரயத்துக்கு கொடுத்து விடுகிறார். அப்போ தம்பி கிரயம் கொடுத்த வகையில மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் மூன்றாம் நபருக்கு பாத்தியப்பட்டுள்ளது. அண்ணனுக்கு ஏற்கனவே மூணு ஏக்கர் அறுபது சென்ட் பாகப்பிரிவினை ஆவணத்தின் படிவாக பாத்தியப்பட்டுள்ளது. இப்ப என்ன ஆகுதுன்னா, யூடிஆர் சர்வே வருது, அப்டேட்டிங் டேட்டா ரெஜிஸ்டர் சொல்லக்கூடிய நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட சர்வே வருது. அந்த சர்வேல தம்பியிடமிருந்து கிரயம் பெற்ற மூன்றாம் நபருக்கு கிரைய பத்திரத்துல மூணு ஏக்கரா எண்பது சென்ட் தான் பாத்தியப்பட்டுள்ளது. அதை விட கூடுதலாக ஐம்பத்தி மூணு சென்ட் கொடுத்து UDR patta வழங்குகிறார்கள். அந்த ஐம்பத்தி மூணு சென்ட் நிலம் அண்ணனுக்கு பாத்தியப்பட்டுள்ளது. அண்ணன் இறந்து விடுகிறாரு. அண்ணனுடைய வாரிசு பின்னாடி வர்றாங்க. அவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல உரிமையியல் நீதிமன்றத்துல ஒரு வழக்கை தாக்கல் செய்யறாங்க. இந்த வழக்குல இந்த சொத்து பத்திரப்பதிவுத்துறை ஆவணங்களின்படி ஏழு ஏக்கரா நாற்பது சென்ட் எங்கள் தாத்தாவுக்கு பாத்தியப்பட்டு, தாத்தா இறப்புக்கு பின்னிட்டு பாட்டியும் எங்களுடைய தகப்பனார்களும் சேர்ந்து பாகப்பிரிவினை ஏற்படுத்தி கொண்டதுல எங்களுக்கு மூணு ஏக்கரா அறுபது சென்ட்டும் எங்களுடைய சின்ன தாத்தாவுக்கு மூணு ஏக்கரா எண்பது சென்ட்டும் ஆக மொத்தம் ஏழு ஏக்கரா நாற்பது சென்ட்டும் பாத்தியப்பட்டுள்ள நிலையில எங்கள் சின்ன தாத்தா கிரயத்துக்காக மூன்றாம் நாள் கொடுக்கும் பொழுது மூன்று ஏக்கரா எண்பது சென்ட் என்று கிரைய ஆவணத்தின்படி பாத்தியப்பட்டுள்ளது. ஆனால் UDR பட்டாவில் எங்களுக்கு பாத்தியப்பட்ட ஐம்பத்தி மூணு சென்ட் நிலத்தை சேர்த்து தவறுதலாக மோசடியாக யூடிஆர்ல பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதை மாற்றி எங்களுக்கு விளம்பர பரிகாரம் கொடுத்து எங்களுக்கு இந்த சொத்துல முழு உரிமை உள்ளது என்று சொல்லி நிரந்தர உறுத்து கட்டளை வேண்டும் என்று சொல்லி தான் அந்த வழக்கை அவங்க உரிமையியல் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யறாங்க. இதையெல்லாம் உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி வி சிவானந்தம் அவர்கள், பிற்பாடு அவர்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாக கூட வந்துடுறாங்க. மிக வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை, நீதியின் பேராற்றல் மிக்க தீர்ப்பை அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய சிவில் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர் வி சிவானந்தம் நீதியரசர் அவர்கள். அவருடைய நீதிமன்ற தீர்ப்புகளை படித்துவிட்டு இன்றைய சிவில் நீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கினால் மக்களுக்கு உண்மையும் நீதியும் சத்தியமாக கிடைக்கும். இந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குல மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் டிஸ்கஸ் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இறந்து போயிடுறாரு வழக்கை தாக்கல் செய்த அவருடைய தகப்பனார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எண்பத்தி ஒண்ணுல இறந்து போனவர் எட்டு வருஷம் கழிச்சு அவருடைய பெயர்ல யூடிஆர்ல உட்பிரிவு பட்டா வழங்கப்படுகிறது. அவளுக்கு நோட்டீஸ் கொடுக்காமலேயே அவருடைய பார்வைக்கு கொண்டு வராமலேயே உட்பிரிவு செய்யப்பட்டுள்ளது என்று நீதிபதி தனது தீர்ப்புரையில் பதிவு செய்கிறார். ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் தம்பியிடம் கிரயம் பெற்ற அந்த மூன்றாம் நபர் UDR patta, UDR சிட்டா, அதன் பிறகு ஏற்பட்ட அடங்கல் ஆகியவை கணக்கில் கொண்டு ஐம்பத்தி மூணு சென்ட் நிலம் தனக்குத்தான் பாத்தியப்பட்டுள்ளது என்று சொல்ல வருகிறார்கள். ஆனால் இந்த வழக்கில் இருபத்தி இரண்டாவது பாராவில் அடங்கல், பட்டா, சிட்டா ஆகிய ஆவணங்கள் ஒருவருடைய உரிமையை நிலைநாட்டுவதற்கு முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணமாக கருத முடியாது. அவைகள் அனைத்தும் நிலவரி வசூல் செய்வதற்காக வருவாய்த்துறையினால் அவருடைய வசதிக்காக பயன்படுத்தப்படும் ஆவணமே தவிர அவைகளை கொண்டு ஒருவருடைய சொத்தை முடிவு செய்ய முடியாது என்று அறுதியிட்டு இதுதான் சொத்து இந்த பட்டாய் வைத்து என்று சொல்ல முடியாது என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பல தீர்ப்புரைகள்ல இது போன்று சொல்லப்பட்டுள்ளது என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும்
இந்த வழக்கின் குறுக்கு விசாரணையில் சாட்சியம் அளித்த கிராம நிர்வாக அலுவலர் அவர்கள் தனது சாட்சியத்தில் அடங்கல் எழுதும் போது பழைய பசடியில் என்ன இருக்கிறதோ அதை அப்படியே பார்த்து எழுதிவிடுவோம் என்றும், சிட்டா ஒருவர் பெயரில் இருந்து அனுபவம் வேறொருவர் பெயரில் இருந்தாலும் சிட்டா யார் பெயரில் இருக்கிறதோ அவர்கள் பெயரில்தான் அடங்கல் எழுதப்படும் என்றும், அவ்வாறு எழுதி கொடுக்கப்பட்ட சிட்டா தான் பிரதிவாதிகள் தனது சான்று ஆவணம் இரண்டு என்று சாட்சியம் அளித்துள்ளார். அவருடைய சாட்சியங்களை கருத்தில் கொண்டு இந்த ஆவணங்களை பார்க்கும்போது இந்த வழக்கில் பிரதிவாதிகள் மற்றும் வாதிகளின் சான்றாவணம் ரெண்டு கிரையப்பத்திரத்தில் வாங்கிய விஸ்தீர்ணத்தை விட அதிகமான விஸ்தீர்ணம் போட்டு ஐநூற்றி எண்பத்தி ஒன்று பார் மூணு காலையை உட்பிரிவு செய்துள்ளார்கள் என்று தெரிய வருகிறது. அவ்வாறு செய்யப்பட்ட உட்பிரிவின் அடிப்படையில் அவருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சிட்டாவும் அடங்கலும் தயார் செய்யப்பட்டுள்ளது என்றே அனுமானிக்க வேண்டியுள்ளது என்று நீதியரசர் சொல்கிறார். மேலும் எனவே பிரதிவாதிகளுக்கு விஸ்தீர்ணம் அதிகமாக போட்டு ஆவணங்கள் இருந்தாலும் உண்மையிலேயே தாவா சொத்து சுவாதீனம் பிரதிவாதி வசம் இருப்பதாக மேலே குறிப்பிட்ட சிட்டா அடங்கல் அடிப்படையில் அறுதியிட்டு முடிவு செய்ய முடியாது என்றும், ஆகையினால் தாங்கள் வாங்கிய கிரைய பத்திரத்தை விட அதிகமான விஸ்தீர்ணம் போட்டு ஐநூற்றி எண்பத்தி ஒன்று பார் மூணு காலையில் பிரதிவாதிகளுக்கு உட்பிரிவு செய்து கொடுக்கப்பட்டுள்ளதுபடி சட்டப்படியோ நியாயப்படியோ ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என்கிற சூழ்நிலையில் அதன் அடிப்படையில் தயார் செய்யப்பட்டுள்ள சிட்டா மற்றும் அடங்கலை வைத்துக்கொண்டு அதில் குறிப்பிட்டுள்ள விஸ்தீர்ணத்திற்கு பிரதிவாதிகள் சுவாதீனத்தில் இருக்கிறார்கள் என்று முடிவு செய்ய இயலவில்லை. எனவே பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர் வாதத்தை ஏற்க இயலாது, நிராகரிக்கிறேன் என்று நீதியரசர் கூறுகிறார். மேலும் வாதிகள் தரப்பில் முன்னிடப்பட்டிருக்கும் பாகசாசன பத்திரம் வாரிசு சான்றாவண எண் ஒன்று மற்றும் கந்தாய ரசீதுகள் மற்றும் வாதிகள் தரப்பில் முன்னிடப்பட்டிருக்கும் வாய்மொழி சாட்சியம் ஆகிய மூலம் தாவா சொத்தில் வாதிகளுக்கு உரிய உரிமை மற்றும் சுவாதீனம் நிரூபிக்கப்பட்டுள்ளதால் தாவா சொத்து வாதிகளுக்கு பாத்தியப்பட்டது என்று விளம்புகை பரிகாரம் பெறுவதற்கு வாதிகள் அருகதையுடையவர்கள் என்று இந்த தீர்ப்பில் நீதியரசர் கூறியிருக்கிறார். முடிவில் மேலே கூறிய காரணங்களினாலும் ஆவணங்களின் பரிசீலனையின் பேரிலும் தாவா சொத்துக்களில் வாதிகளுக்கு உரிமையை விளம்புகை செய்தும் தாவா சொத்துக்களை வாதிகள் அமைதியாக சுவாதானத்தில் அனுபவத்திலிருந்து அனுபவித்து வருவதை பிரதிவாதிகளோ அவர்களை சார்ந்தவர்களோ எந்த வகையிலும் இடையூறு செய்யக்கூடாது என்று நிரந்தர உறுத்து கட்டளை வழங்கியும் செலவு தொகையுடன் தீர்ப்பளிக்கப்படுகிறது என்று நீதியரசர் கூறியுள்ளார்.
இது நமக்கு என்ன தெரிகிறது? UDR patta ஒரு ஆவணமே கிடையாதுங்க. UDR ஏற்படப்பட்ட கிராம கணக்குகள் கிராம கணக்கே அல்ல அது. அதன் மூலமாக ஏற்படுத்தப்பட்டுள்ள ஆவணங்கள் சரியானது என்று சொன்னால் பதிவுத்துறையில ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சு முதல் நடப்பு தேதி வரை சீராக வரக்கூடிய லிங்குள்ள ஆவணங்கள் எதற்காக நீங்கள் பதிவு செய்யப்பட்டீர்கள் என்ற கேள்வி நமக்குள் எழுகிறது. UDR patta சரியான ஆவணம், சரி வச்சுக்குவோம். UDR சிட்டா சரியானது, UDR ஏற்படுத்தப்பட்ட அடங்கல் சரியானது. அது விஓ சொல்றாரு, UDR ஏற்படுத்தப்பட்ட சிட்டாவின் அடிப்படையில தான் நாங்கள் அடங்கல் எழுதுறோம். அடங்கல் அடிப்படையில் ஒருவருடைய உரிமையை தீர்மானிக்க முடியாது அவர் நீதிமன்றத்திலே சொல்றார். நீதிமன்ற வழக்கு என்ன சொல்றதுன்னா, UDR ஏற்படுத்தப்பட்ட சிட்டா பட்டா அடங்கலின்படி உரிமையை தீர்மானிக்க முடியாது. பத்திரப்பதிவுத்துறை ஆவணங்களின்படி மூணு ஏக்கரா அறுபது சென்ட் பெறப்பட்ட சொத்து சரியானது, மூணு ஏக்கரா எண்பது சென்ட் பெறப்பட்ட சொத்து சரியானது. இந்த ஐம்பத்தி மூணு சென்ட் நிலம் வழக்கை தாக்கல் செய்த வாதிகளுக்கு தான் சொந்தமானது என்று சொல்லி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியுள்ளார். ஆக இதுபோல நீங்கள் சட்டப்படி போராட்டம் நடத்தினால் UDR பட்டாவில் ஏற்பட்டுள்ள ஆவணங்கள் முறைகேடானது, மோசடியானது என்பதை நாம் நிரூபிக்க முடியும். போராட தயாராக இருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த உலகம் செவிசாய்க்கும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். வீட்டுல கதவை தாழ் வச்சுட்டு எனக்கு சொத்து கிடைக்கும் சொன்னா நிச்சயமாக கிடைக்காது. வீதியில் இறங்கி போராடினால் மட்டுமே கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி. அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம்.